Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் எப்போ தங்கம் வாங்கினா அது நம்ம வீட்டில் எப்பயுமே நிரந்தரமாக தங்கும், அந்த நாளில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். நான் சொல்ல போகிறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தங்கம் வாங்கினா ஏன் சிறப்பு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். திருப்புஷ்பர யோகம் அப்படின்றது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது மிகவும் ஒரு தெய்வீகமான யோகம். இந்த மாதத்தில் அது வருது. இன்றைக்கி நம்ம நகை வாங்கணும் அப்படின்னா ரொம்ப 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 சிறந்த நாளும் கூட. அதே மாதிரி அந்த நகையும் நம்மளை விட்டு எப்பயுமே வெளியே போகவே போகாது, நிரந்தரமாக நம்ம கூடயே இருக்கும். உங்களுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த நகை உங்கள் கையை விட்டு போகாது. இது வர்றது வந்து சந்திரனோட புஷ்ப நட்சத்திரத்தில் சஞ்சரிக்குது. அதனால தான் இந்த நேரம் ரொம்ப சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. புஷ்ப நட்சத்திரம் அப்படின்றது சந்திரனுக்கு மிக உய உகந்த நட்சத்திரமும் கூட. இதெல்லாமே வந்து பழங்காலத்துல இருந்தே பின்பற்றுற ஒரு மெத்தட் தான். இந்த நேரத்தில் தெய்வீக சக்தி அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால தான் இந்த நேரத்தில் நம்ம நல்ல காரியங்கள் எது பண்ணாலும் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும், அது மேலும் மேலும் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கம் வாங்குறது அப்படின்றது ஒரு செல்வம் அப்படின்றது நம்ம வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமியை கூட்டிகிட்டு வர மாதிரி தான். ஸோ அதனால் அந்த நேரத்தில் நம்ம பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் மூணு நாற்பத்தி அஞ்சுக்கு ஆரம்பிக்குது. அடுத்த நாள் காலையில், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் ஆறு மணி முப்பத்தி ஒரு நிமிஷத்துலேயே இது முடிஞ்சிருது. அதனால் இந்த நேரத்துக்குள்ளே உங்களால் நகை வாங்க முடிஞ்சுது அப்படின்னா தாராளமாக போய் வாங்குங்க. இல்லை நகை வாங்குற அளவுக்குலாம் இப்போதைக்கு காசு இல்லை, ஏன்னா நகை விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு காசு இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு உப்பு பாக்கெட் கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். இல்லை சின்ன பொருள் நீங்கள் வந்து வளரும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சின்ன பொருள், நமக்கு தேவைப்படுற பொருளை கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். அன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து மறுநாள் காலையிலேயே இது முடிஞ்சிடுது. ஸோ இந்த இடைவேளை முழுக்க நீங்கள் வந்து தங்கம், நகை இல்லை புதிய பொருள் எது ஒரு இது ஒரு அதிர்ஷ்டமான நேரமும் கூட. இந்த நேரத்தில் நீங்கள் என்னனாலும் வாங்கலாம். அதாவது நான் சொன்ன மாதிரி உங்களால் தங்கம் வாங்க முடியல அப்படின்னா ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வைங்க, ஒரு மஞ்சள், அது வந்து ஒரு மங்களகரமான விஷயந்தான். இதெல்லாம் மகாலட்சுமிக்கு ரொம்பவும் உகந்த ஒரு பொருள். ஸோ இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி வைங்க. இதுவுமே நம்ம வீட்டில் எப்பயுமே நிரந்தரமாக செல்வத்தை தங்க வைக்கிறதுக்கு உதவும். ஏன் தங்கம் வாங்க சிறந்த யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்ப நட்சத்திரம் அப்படின்றது செல்வத்தோட அதிபதி. ஸோ அது வந்து சுபம், வளர்ச்சி, நமக்கு நன்மையை மட்டும்தான் அது குறிக்கும். அதனால தான் இந்த நேரத்தில் தங்கம் வாங்குறது அப்படின்றது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லை, வீடு, நிலம், காரு, வாகனங்கள் எதுனாலும் வாங்கலாம், தங்கம், அதை மாதிரி உங்கள் பிஸ்னஸ் ஏதாவது நீங்கள் புதுசாக தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தில் தொடங்குங்க. அது நமக்கு வளர்ச்சியை தரும். அதே மாதிரி நீண்ட நாள் அது நிலைத்திருக்க பலனும் தரும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்றைக்குமே நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ அது எப்பயுமே நமக்கு கண்டினியூ ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலனையுமே அது கொடுக்கும். அதுலேருந்து நல்ல லாபம், வளர்ச்சி, அது மீண்டும் மீண்டும் வந்து நம்ம வந்து பிஸ்னஸில் வந்து நமக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த நேரம் அப்படின்றது ரொம்ப அதிர்ஷ்டமான நேரம். அதனால தான் சொல்கிறோம், தங்கம் அப்படின்றது சூரியனோட சக்தியின் அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த நேரத்தில் நம்ம வாங்குறது நம்ம வீட்டுக்கு செல்வ செழிப்பை கொண்டாந்து கொடுக்கும். ஸோ அதனால தான் தங்கம் முடிஞ்சால் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஏதாவது ஒரு பொருள் வாங்குங்க, வீட்டுக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருட்கள், மங்களகரமான பொருட்கள் அந்த மாதிரி வாங்குங்க. நிலம் வாங்குறீங்கன்னா கூட வாங்கலாம், இல்லை வீடு வாங்குறது, இல்லை அந்த நேரத்தில் ஒரு கையெழுத்து போடுறது, ஒரு நல்ல விஷயத்த அந்த நேரத்தில் பண்ண சொல்கிறாங்க. எதுவும் தேவையில்லாத விஷயத்த பண்ணாதீங்க. உங்களால் நகை வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு கடன் அப்படின்ற ஒன்று அந்த நேரத்தில் போய் மறந்துடவே மறந்துடாதீங்க. அந்த நேரத்தில் வாங்கிடவே வாங்கிடாதீங்க. ஏன்னா அது மீண்டும் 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 அதிகரிச்சுட்டே இருக்கும். அதை நம்மளால் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு ஆகும். அதே மாதிரி அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி பூஜை கூட நீங்கள் பண்ணலாம். லக்ஷ்மி பூஜை பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா நம்ம மகாலட்சுமி பூஜை பண்ணுறதே நமக்கு வீட்டுக்கு காசு வரணும் அப்படின்றதுனால தான். ஸோ அந்த நேரத்தில் பூஜை பண்ணிங்க அப்படின்னா அது இன்னும் பல மடங்கு நமக்கு பலனை கொடுக்கும். அதே மாதிரி யாராவது ஒருத்தருக்கு உங்களால் முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்க. அந்த நேரத்தில் உங்கள் கையிலிருந்து காசு எடுத்து வாங்கி கொடுங்க. அதுவுமே நல்ல சிறப்பை கொடுக்கும். ஒரு நிறைய பேருக்கு உங்களால் பண்ண முடியும், அந்த அளவுக்கு வசதி இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. இல்லை என்னால் முடியலை அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு இட்லியோ அந்த மாதிரி ஒரு சின்னதாக உங்களால் செலவு பண்ண முடியும்ல, ஸோ அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. அந்த அளவுக்கு கூட பணம் இல்லை அப்படின்னா ஒரு நாய்க்குட்டி, ஒரு பூனைக்குட்டிக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி போடுங்க. ஸோ அதுவுமே ஒரு பெரிய அன்னதானத்துக்கு சமம் தான். ஸோ உங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த நேரத்தில் தாராளமாக அது பண்ணுங்கள். அதே மாதிரி என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் அப்படின்ற ஒன்று வாங்கவே கூடாது. யார் கூடயும் தேவையில்லாமல் சண்டை போடாதீங்க, கோவப்படாதீங்க, தேவையில்லாததுக்கு செலவு செய்யாதீங்க, அடுத்தவங்களை வந்து தப்பாக பேசுகிறதோ அந்த மாதிரி எந்த மாதிரியான காரியங்களை தயவு செஞ்சு அந்த நேரத்தில் பண்ண வேண்டாம். எல்லாம் நல்ல காரியங்களை மட்டும் பண்ணுங்க. அந்த நேரத்தில் நம்ம பண்ணுற நல்ல காரியங்கள் நமக்கு பல மடங்கு பெருகி நமக்கு நல்ல பலனை தரும். நீங்கள் அந்த நேரத்தில் இந்த மாதிரி காரியங்கள், கடன் வாங்குறது, சண்டைக்கு போகிறது, தேவையில்லாத பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு பலன் மடங்கு பெருகும். அதனால தான் சொல்கிறேன், அந்த நேரத்தில் நம்ம என்ன ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அது நமக்கு மன நிறைவை தரும். அதே மாதிரி நன்றி உணர்வையும் நமக்கு அதிகப்படுத்தும். இந்த பிரபஞ்சமும் நம்ம கூடயே நமக்கு செயல்பட்டு நமக்கு எல்லா நல்ல காரியங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தான் நல்ல விஷயத்த மட்டும் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து பூஜை கூட உங்கள் வீட்டில் செய்யலாம். அதாவது வீட்டில் உங்ககிட்ட லக்ஷ்மி பூ படம் இருந்தால் லக்ஷ்மி பூஜை கூட நீங்கள் செய்யலாம். இல்லை படம் இல்லை அப்படின்றவங்க சின்னதாக ஒரு தேங்காவை வந்து கலசம் மாதிரி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு லக்ஷ்மியை பாவிச்சு கூட நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணலாம். அன்னைக்கு நீங்கள் குளிச்சுட்டு, அதாவது சாயந்தரம் தான் அந்த நேரம் வர்றதுனால சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். குளிச்சு சுத்தபத்தமாக இருங்க. உங்கள் வீட்டையும் நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு மகாலட்சுமி படம் இருந்தால் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து தீபம்லாம் ஏற்றி பூவெல்லாம் போட்டு நீங்கள் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப சிறப்பு. நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு மகாலட்சுமியோட மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை கூட நீங்கள் சொல்லலாம். அதுவுமே வந்து ஒரு நல்ல சிறப்பை கொடுக்கும். நீங்கள் ஒருவேளை நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா நகை வாங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஒரு சின்ன விளக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமிக்கு ஒரு மந்திரம் இருக்கும்ல, அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா போய் நம்ம நகை வாங்குங்க. அதுவுமே கூடுதலாக நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது மந்திரங்கள் ஜபிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மகாலட்சுமியோட மந்திரம், அப்படி இல்லைன்னா குபேரனோட மந்திரம், இல்லை விஷ்ணு பெருமானோட மந்திரம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திரத்தை எடுத்து ஜபிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களால் எதுவுமே பண்ணலை, நான் வாங்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சுட்டு உங்கள் வீட்டில் உட்காந்துருக்கலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் சரி, ஒரு சின்ன அகல் விளக்கு நெய் தீபம் மாதிரி ஏற்றிக்கோங்க.
இன்னொரு இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன நெய் தீபம் இருக்குல்ல, நெய் தீபத்தை உங்கள் வீட்டில் வடகிழக்கு திசையில் ஏற்றி வைங்க. அந்த தீபம் அணையிற வரைக்கும் அது பாட்டுக்கு எரியட்டும். அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி அந்த நெய் தீபம் அணையிற வரைக்கும் உங்கள் மனசுக்குள்ளே எப்பயுமே என்ன சொல்லணும்னா, என்னோடய வாழ்க்கையில் செல்வம், அமைதி, சந்தோஷம் நிரந்தரமாக இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. ஏதாவது உங்களால் நகை வாங்க முடியல, இல்லை வேறு எந்த பொருளும் வாங்கலை, நான் வீட்டிலேருந்து வெளியே போகல, எதுவுமே பண்ண முடியல அப்படின்னாலும் சரி, சும்மானாலும் இந்த மனசுக்குள்ளே இந்த ஜபத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லை விளக்கேற்ற முடியும் அப்படின்னா வடகிழக்கு திசையில் விளக்கேற்றி இந்த மனசுக்குள்ளே இந்த இதை சொல்லிக்கிட்டே இருங்க. நான் சொன்னேன்ல, எனது வாழ்க்கையில் செல்வமும் அமைதியும் சந்தோஷமும் எப்போதுமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்சால் குபேரரோடதோ இல்லை லக்ஷ்மி மந்திரம், அப்படி இல்லைன்னா விஷ்ணு பெருமான் மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இது திருப்புஷ்பர யோகம் இருபத்தி எட்டாம் தேதி வருது, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் மூணே முக்காலிருந்து அடுத்த நாள் காலையில் ஆறரை மணி வரைக்கும் இருக்குது. தங்கம், நகை, பொருள் அந்த மாதிரி எல்லாமே வாங்குறதுக்கு சிறப்பான நாள். அதே மாதிரி கடன் அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் அந்த நேரத்தில் வாங்க வேண்டாம். அது பண்ணுறதுனால நமக்கு செல்வம், வளம், வளர்ச்சி எல்லாமே அதிகமாகும். அதனால நம்பிக்கையோடு இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்பிக்கையோட இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த நேரம் அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பான நேரம். உங்களால் தங்கம் அப்படின்ற ஒன்றை வாங்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு உப்பு பாக்கெட்டுனாலும் வாங்கிட்டு வந்து உங்களோட பூஜை அறையில் வைங்க. ஸோ அது பல மடங்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உப்புமே வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது தான். ஸோ அதனால் நம்பிக்கையோட எது செஞ்சாலும் வாங்கி வைங்க. ஸோ நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோவில் சொன்ன பலன்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.